சண்டாளர் அப்படிங்கிற ஒரு சமூகம் அப்படின்றாங்க. அந்த வார்த்தைகள் கூட பயன்படுத்தக்கூடாது. நான் பேச்சுக்காக சொன்னேன் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்?
சண்டாளர் என்ற சொல் ஒரு சாதிய சொல், அது இழிவான சொல் என்பது சத்தியமா எனக்கு தெரியாது.
பாட்டை அவனுக்கு கத்துக் கொடுத்ததே நான் தான். எனக்கு கத்துக் கொடுத்தது அதிமுக ஆட்கள். அவர் பயன்படுத்தல. திரும்ப திரும்ப நீங்க தவறா தம்பி, நீங்க தவறா கேள்வி கேட்கிறீங்க.
அவர் பயன்படுத்தி அவரோட பேட்டி இருக்கு.
பயன்படுத்தல. நாங்க அதை அப்புறம் முதல்ல கேட்டுட்டு வாங்க.
கேட்கப்படுங்க சார்.
நீ எப்படி பண்ணலாம், நீ எப்படி பண்ணலாம், யாரு தவறு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நாங்க பேசினா தப்பாயிருது அவங்களுக்கு.
சார் நீங்க கேட்டீங்க சார், நீங்க கேட்டீங்க, அப்புறம் நீ
சாதிய ஆணவம்ங்கிறீங்க, சாதி சமஸ்கிருத சொல், அது குடியின் தான் அடையாளம். ஆணவம்ங்கிறீங்க, நான் அதை பெருமைன்னு நினைக்கிறேன். thirumavalavan வெளிப்படையா ஒரு சவால் விடுறேன், பொது தொகுதியில ஜெயிப்பில. ஏ ரெட்டியார் மாநாட்டுல பேசுனா ஐயா நேருவை கே கே சார் கேள்வி கேட்காது, நீ என்ன ஏன் கேட்கிற? ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு பெண்ணை படுக்க வச்சிருக்கீல்ல, படுத்திருக்கிறது தவறாங்க. உங்க குற்றச்சாட்டு குப்பையில போடுங்க தம்பி. குற்றச்சாட்டு என் மேல சொல்றதுக்கு நேர்மையும் தகுதியும் வச்சுக்கிட்டு வா, அப்பதான் தெரியும், ஓ இந்த பேர்ல ஒரு சமூகம் இருக்கு போல இருக்கு அப்படின்னா. அப்ப நான் வருத்த கடிதம் எழுதுவேன், இனிமே அந்த மாதிரி பயன்படுத்துறது. அதுக்கப்புறம் நாங்க அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை. இருக்கிற பாட்டு நான் பாடல, என் தம்பி துரைமுருகனும் பாடல, அதை எழுதி வெளியிட்டது அதிமுக. சாணாரெல்லாம் நாடாரான மாதிரி, பல்லரெல்லாம் தேவேந்திரரான மாதிரி, கள்ளர் மறவரெல்லாம் அகமுடையெல்லாம் தேவரான மாதிரி, இப்படி மாறி இருக்குல்ல, அவ்வளவுதானே. வேற பேர் வச்சிருவோம்.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
கட்சியிலிருந்து அவங்க பலமுறை நீக்கப்பட்டிருக்காங்க. வரம்பு மீறி பேசுனதுனால அவங்க நீக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க அதிகமா பேசிட்டாங்க, நீங்களே அதை
அப்படி இல்லை. இதை பாருங்க, நான் சில சமயம் அவர் தவறா பேசுறாரு, அடுத்தவங்க மனது காயப்படும்னா அவங்கெல்லாம் புகார் அளிக்கல, நானா தான் நீக்கியிருக்கேன். ஒரு செதுக்கும் போது கண்ணியமற்ற வார்த்தைகளை பயன்படுத்தாத பயன்படுத்தான்னு ரெண்டு தடவை சொல்லி அவர் அது மீறி பேசினாலும் எடுத்தேன். இதுக்கு அவருக்கும் சம்பந்தம் இல்லை. பாட்டை அவனுக்கு கற்றுக் கொடுத்ததே நான் தான். எனக்கு கற்றுக் கொடுத்தது அதிமுக ஆட்கள். அவங்க போட்ட பாட்டை தான் நான் எனக்கு யாரோ அனுப்பி வைக்க பகிரில, அதை நான் கேட்டு எப்போ 2009 அந்த காலகட்டங்கள். அப்போ இதை வந்து இன்னைக்கு போடுறது வந்து சும்மா பழி வாங்குறது தான். அதனால
சார் நீங்க சங்க இலக்கியங்கள்ல சண்டாளன்னு சொல்லியிருக்காரு, கலைஞர் பேசியிருக்காரு, அதனால எல்லாமே சரின்னு ஆயிருமா? சண்டாளங்கிற வார்த்தையை நீங்க என்ன சொல்றீங்க, பயன்படுத்தலாம்னு சொல்றீங்களா?
இப்ப சரின்னு ஆயிருமா? இல்லை நாங்க பேசுனதுனால மட்டும் தவறுன்னு ஆயிருமா?
இப்ப அதாவது ஒரு நான் கேட்கிறேன் சார், ஒரு நிமிஷம்.
நான் கேட்கறது
அதாவது கடந்த வருஷமே வந்து Sattai duraimurugan தன்னோட பேட்டியில வந்து அந்த வார்த்தைகளை யூஸ் பண்றது தப்பு அப்படின்னு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. இந்த வருஷம் அதே ஜூன் மாசத்துல அவர் பயன்படுத்தி அவரோட பேட்டி இருக்கு.
அவர் பயன்படுத்தல. திரும்ப திரும்ப நீங்க தவறா தம்பி, நீங்க தவறா கேள்வி கேட்கிறீங்க. பயன்படுத்தல, ஏற்கனவே இருக்கு அந்த பாட்டு. அந்த பாட்டை எழுதுனவ பயன்படுத்தணுங்கிறத நீங்க கேட்கணும்.
பாடல் ஏற்கனவே இருக்கிறது, அதை நீங்க மறுபடியும் பயன்படுத்துறது பிழையோ பொய்யோ ஒரு கட்சி தலைவர் அதை யூஸ் பண்றது சரியான கேள்வி.
அப்ப என்ன பண்ணது? அந்த பாட்டை அந்த பாட்டை அந்த அந்த வரி வரும்போது பாட்டு இருக்கு, இன்னைக்கு ஒலிக்குது இல்ல. கருணாநிதி ஐயா கடிதம் எழுதுனதுல பயன்படுத்துனது சரியா தவறா?
ஐயா, பாட்டு நான் ஒழிக்க விடுறது வேற, ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஒழித்து விடுறது வேற எங்க வித்தியாசம் இல்லைங்களா?
நான் இது கட்சி தலைவர் எப்படி இது? அவர் கொலை பண்ணா நியாயம் ஆயிரும், நாங்க கொலை பண்ணா குற்றம் ஆயிருமா?
இல்ல, யார் செய்தாலும் தப்புங்கும் போது இவர் கூடுதல் பொறுப்பு இல்லையான்னு கேக்குறேன்.
ஏங்க, ஏற்கனவே அவர் எழுதுனது அந்த குற்றத்துக்கு அவர் பொறுப்பேற்கட்டுங்க. அவர் இல்லை இறந்துட்டாரு, அவர் மகன் முதலமைச்சராக, ஆமா அந்த மாதிரி எழுதுன தவறு வருந்துட்டோம், நாங்க வருந்துறோம்.
அது நாங்க அங்க கேட்டுக்கிறோம். நாங்க இப்ப உங்கள்ட்ட கேட்கிறோம்.
அங்க கேட்டுட்டு வாங்க.
அவர் செஞ்சதுனால நீங்க இல்ல அவர் செய்ததால நானும் செய்வேங்கிறது சரியான.
அங்க அங்க
நீங்க மாற்று அரசியல் நீங்க சொல்றீங்க, மாற்று அரசியல் சொல்றீங்க, அதே தப்பு நீங்க செஞ்சீங்கன்னா அப்ப என்ன வித்தியாசம்?
அவர் அந்த தப்பு செஞ்சது நீங்க இதுவரை கேட்கவே இல்லையே. நாங்க பேசுனால தானே நீங்க நாங்க அதை அப்புறம் முதல்ல கேட்டுட்டு வாங்க.
இல்ல பத்திரிகையாளர்கள் கேட்க போய் தான் இந்த சண்டாளங்கிற வார்த்தை பிரச்சனைக்குரியதா இருக்குது. இல்லைன்னா இது வெளியில யாருக்குமே தெரிஞ்சிருக்காது.
யாரு கேட்க போனீங்க?
பத்திரிகையாளர்கள் இதை குறித்து பேச போய் தான் இல்ல சமூக ஊடகங்களில் இதெல்லாம் பேச போய் தான் இது வந்து தவறான வார்த்தை, இது அதிகம் பயன்படுத்தப்படாது அப்படிங்கிற ஒரு விழிப்புணர்வு வந்திருக்குது.
எங்க பேசுனீங்க நீங்க? நீங்க எங்க பேசுனீங்க? நீங்க எங்க பேசுனீங்க?
இப்ப நீ கேட்ட நான் கேட்கறோம், நீங்க கேக்குறீங்க தானே, அப்ப நீங்க எப்படி யூஸ் பண்ணலாம்?
ஏங்க நீங்க என்னங்க இவ்வளவு காலமா இருக்குது அவர்கிட்ட கேட்காம நீ எப்படி பண்ணலாம், நீ எப்படி பண்ணலாம்?
சார் சார் நீங்க கேட்டீங்க சார், நீங்க கேட்டீங்க, அப்புறம் நீங்க யூஸ் பண்றீங்க, இது என்ன முறைன்னு கேக்குறேன்
யாரு தவறு செஞ்சாலும் பிரச்சனை இல்லை, நாங்க பேசினா தப்பாயிருதா உங்களுக்கு? நீங்க எல்லாம் ஏன் பயன்படுத்தினீங்க நான் கேட்கிறேன். இப்ப நாங்க இருங்க, கொஞ்சம் இருங்கங்க.
சார். அது தப்புன்னு உங்களுக்கே தெரியல சார், அது தப்புன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நீங்களும் அதை பயன்படுத்திட்டு இது அதிகமா போயிடுச்சு, வேலையில போயிடுச்சு, நான் பொறுப்பு இல்லைங்கிறது எப்படி சார்?
ஏங்க தப்புன்னு தெரியும். நாங்க அந்த மாதிரி அந்த நீங்க இது பேசுறது ரொம்ப இதா இருக்கு. நீங்க அந்த பாடலை ஒருத்தர் திரும்பி ஒரு தடவை பாடுறாரு, அது எப்படி நீங்க பயன்படுத்தலாம்னா எப்படி?
சார் அது தவறான வார்த்தை இப்ப நீங்க பயன்படுத்துறது அது முறையா இல்லையான்னு கேக்குறேன்.
அந்த பாடலை திருப்பி பாடுறதுல என்னங்க முறை எல்லாம் கேக்குறீங்க நீங்க?
திருப்பி சார், யார் எழுதிருந்தாலும் தப்புன்னா அதை நீங்க மறுபடியும் அதை பயன்படுத்துறது என்ன அர்த்தம் கேட்கிறேன்.
அதை சொல்லுங்க, அது சொல்லுங்க. அவர்கிட்ட போய் கேளுங்க, ஏன் எழுதி வெளியிட்டீங்க, நீங்க ஏன் எழுதுனீங்க கேளுங்க. முதல்ல எழுதுனது ஐயா கருணாநிதி அவர்கள் பல முறை சலுக்கர்கள் சண்டாளர்கள்லாம் பேசியிருக்கிறாரு, அதை கேட்டுட்டு வாங்க. நீங்க அப்புறம் கேட்குறீங்க, இப்ப கேளுங்க, அப்புறம் மறுபடியும் என்கிட்ட கேளுங்க.
அவருக்கு இந்த கேள்வி கேட்கும் போது தமிழகத்துல சாதி பெருமை குடிப்பெருமையை பேசுற கட்சி உங்க கட்சி பேர் நாம் தமிழர் கட்சி, இவங்கெல்லாம் செய்யறது இந்த பிரச்சாரமே இது எதிராக நிற்கும். தனிப்பட்ட ஒரு அரசு விமர்சனம் பண்ணி பிரயோஜனம் இல்லை, எல்லா கட்சிகளும் இந்த பொறுப்பு இருக்கு, ஆனா பொறுப்பற்றத்தனமா செயல்படுறாங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் சொல்றாங்க.
ஒரு அதிகாரம் இல்லாம நாங்க பாட்டு ஓடி திரிகிற பிள்ளைகளை அவங்க தான் அப்படி செய்யறாங்கன்னு சொன்னா, இப்ப அதிகாரத்துல இவ்வளவு வலிமையா உட்கார்ந்து இருக்கிற ஆட்சி செய்திருக்கிற அந்த திமுகவுக்கு அந்த ஆட்சிக்கு பொறுப்பு இல்லை. இப்ப எங்களாலதான் அந்த கொலை நடந்துச்சு, அப்படித்தானே?
அப்படி சொல்ல சாதி பெருமையை குடிப்பெருமையை உயர்த்தி பேசுறது தவறு, இது சாதி ஒழிப்புக்கு எதிராக நீங்க பேசுறீங்க.
இப்ப என்ன எப்படி யாரு பேசுற, யாரு பேசுற, யாரு பேசுற?
நாம் தமிழர் கட்சி குடிப்பெருமைன்னு பேசுது, பாமகவை குறிப்பிட்டு சாதி பெருமை பேசுறாங்க.
குடிப்பெருமை எங்க பேசுற? சாதிய ஆணவம்ங்கிறீங்க, சாதி சமஸ்கிருத சொல், அது குடின்னு தான் அடையாளம். ஆணவம்ங்கிறீங்க, நான் அதை பெருமைன்னு நினைக்கிறேன். சாதிய ஆணவம்ங்கிறத தமிழ் படுத்தி சொல்றேன், அதனால அது குடிப்பெருமை பேசுறார், குடிப்பெருமை பேசுறார். குடிப்பெருமை கொலையை கடும் குற்றமாக கருதப்பட்டு பேசுனது நாங்க தான், நீங்க பேசிட்டு.
அது பொருள்ல தான் அதை சொல்றீங்களே.
நீங்க சாதியை பேச, நீங்க பொது தொகுதியில் நின்று ஜெயிக்க முடியுமா? எங்க அண்ணன் thirumavalavan வெளிப்படையா ஒரு சவால் விடுற, பொது தொகுதியில் நின்று ஜெயிப்பில. அப்புறம் நீங்க மத்தவனை எதுக்கு சாதி பிரச்சனை பேசுறீங்க? நீங்க ஒரு பொது தொகுதி கேட்டு வாங்க முடியல ஸ்டாலின்ட்ட. 16 தொகுதி பொது தொகுதியில நிக்க வச்ச என்ன போய் சாதி பெருமை பேசுறீங்க இருக்கிறீங்க? தம்பி, நீங்க சார்ந்து ஒரு அரசியல் கட்சியோட நிக்கிறீங்க. நீங்க திராவிட எதிர்ப்பை கத்துக் கொடுத்தது யாரு? எனக்கு மனசான்றோட பேச சொல்லுங்க அவரை. சொல்லுங்க தம்பி. தமிழ் மண்ணில் அவர் எழுதி வந்த தாய் மண்ணில் ஐயா ரவிக்குமார் அவர்கள் பெரியாரை பற்றி தொடர்ச்சியா இழிவு கட்டுரை எழுதி வந்தாரா இல்லையா? எழுதி வந்தாரா இல்லையா? அன்னைக்கு வந்து அண்ணன் சுவீரபாண்டியன் என்ன தம்பி இப்படி நாங்க தமிழ் பாதுகாப்புல இருக்கோம், என்ன தம்பி இப்படிலாம் வருதுன்னு போனா நான் வன்னியரிஸ்ட கேட்டேன். அவன் ஒரு இதை எடுத்து காட்டுறான். இன்னைக்கு நீங்க எல்லாம் பெரியாரிஸ்ட், நாங்க பெரியாருக்கு எகென்ஸ்ட் தானே தம்பி. ஒரு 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 மகனை நீங்க எடுத்து பாருங்க தம்பி. சாதிய உணர்வு மத உணர்வு இருக்கிற வரை தமிழன்கிற இன உணர்வு பிறக்காது. நாம் தமிழர் என்று சொல்லணும்னா அவனுக்கு சாதிய உணர்ச்சி மத உணர்ச்சி சாகணும், அதானே வரும். அப்புறம் தமிழ் சாதிய மத உணர்ச்சி எப்ப வீழுதோ எப்ப தாழுதோ அப்பதான் தமிழருங்கிற இன உணர்ச்சியை பிறக்கும். நாங்க எடுக்கிறதா சாதி ஒழிப்பு, நாங்க எடுக்கிறதா.
கரெக்ட் தான் சார். அப்போ சாதி ஒழிப்புன்ற இல்ல
அப்புறம் நீங்க வேற சும்மா 19 ரூபா அவர்கள் சாதி பேசுறார் சாதி பேசுறார் பாசுறாரு
இல்ல இல்ல சாதி ஒழிப்புன்றதுக்குள்ள தானே போனோம். சாதி பேரை வச்சுக்கலாம்னு ஊக்குவிக்கிறது எப்படி?
சாதி பேரை வச்சுக்கலாம்னு என்னைக்கு நாங்க பேசியிருக்கோம்?
நீங்க சொல்லியிருக்கீங்க. நீங்க வந்து உங்களோட கூட்டத்துல, நாம் தமிழர் கட்சி கூட்டத்துல ஒரு ஒரு பெண் அவர்கள் பேர், நான் பேரை குறிப்பிடவில்லை, குறிப்பிட்டு அவங்க வச்சிருக்கிறாங்க, சரி அந்த பேர் எல்லாரும் வைக்கணும்னு நீங்க சொல்லிருக்கீங்க.
எல்லாரும் வைக்கணும் தான் பேசுறேன்.
இருக்கு, அந்த காணொலி இருக்கு.
எல்லாரும் வைக்கணும்னு சொன்ன நீங்க எடுத்து காட்டுங்க. இங்க வாங்க தம்பி, ஒண்ணும் இல்ல, ரோசினி நாடாருன்னு போட்டிருக்கான். அவ போட்டவ என்ன சொல்றா, நீங்க ஏன் போட்டிருக்கீங்கன்னு கேட்டதுக்கு, என்னுடைய அவங்க அப்பா வந்து பணம் ஏறல, ஆனா அவங்க பரம்பரை ஏறிச்சு. அவ சொல்றா என்னுடைய வேர் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியணுங்கிறதுக்காக நான் வச்சிருக்கேன். அதை தான் பண்ண நீங்க எல்லாரும் போட்டுக்கிறீங்கன்னு சொல்லி
அது ஊக்குவிக்கிறது தானே சார் சரின்னு சொல்றது.
தம்பியா,
சாதி அடையாளம் கூடாது, சாதிய ஒழிப்புன்றதுக்குள்ள போன்ற போது நீங்க அந்த அடையாளத்தை மறுபடியும் வச்சுக்கலாம்னு சொல்றது
நீங்க அதை ஒழிக்க போராடுறவன்ட்டே இதை கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா, நான் ரெட்டியாரு, நாங்க என்ன ரெட்டியார் ரெட்டி தெலுங்குல தான் ஓட்டு கேட்பேன்னு ஏ ரெட்டியார் மாநாட்டுல பேசுனா ஐயா நேருவை கே கே சார் கேள்வி கேட்காது, நீ என்ன ஏன் கேட்கிற?
சார். அதை ஊக்குவிக்கிறவர் எப்படி ஒழிக்க போறாருன்னு
திரும்ப திரும்ப பேச்சுக்கிற.
தமிழ்நாட்டுல தொடர்ந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் மட்டும்தான் நாம் தமிழர் கட்சி இழிவுபடுத்துறதா குற்றச்சாட்டு இருக்கு. ஏன்னா நீங்களே தொடர்ந்து கருணாநிதி அவர்களை இழிவுபடுத்துறீங்க, ஜெயலலிதா அவர்களை இழிவுபடுத்துறீங்க, முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி இழிவுபடுத்துறீங்க, தொடர்ந்து இந்த மாதிரி பேசுறீங்க.
ஜெகத் யாரு? ஜெகத் யாரு?
நீங்களே பேசுறீங்க.
ஜெயலலிதா
ஜெயலலிதா அவர்கள் முன்னாள் முதலமைச்சர் தானே சார்? மறைந்த
ஆட்சியாளர்கள் வந்து செய்யற தவறை சுட்டி காட்டக்கூடாதுன்னு இல்லையா?
தவறை சுட்டி காட்டுறது வேற, அவங்க தொடர்ந்து இழிவுபடுத்துறது வேற. நீங்களும் பண்ணிருக்கீங்க, Sattai duraimurugan அவர்களும் பண்ணிருக்காரு சார்.
அந்த இழிவு என்ன? அந்த இழிவு என்ன சொல்லு?
காணொலி இருக்குது, அது எங்களால் சொல்ல முடியாது சார்.
அதாங்க அந்த
சார்.
அந்த மாதிரியான வார்த்தைகளை நீங்க பயன்படுத்திருக்கீங்க இல்லையா?
ரெண்டு பேருக்கு நடுவுல படுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்றது ஈவு தான் சார்.
ஆமா, நீங்க திராவிடம் பேசுனீங்க, பார்ப்பனருக்கு எதிரான திராவிடம். நீங்க ரெண்டு திராவிட தலைவருக்கு இடையில ஒரு பெண்ணை படுப்பிச்சிருக்கீல்ல, பதிச்சிருக்கீல்ல.
சார் அது
இது தவறான வார்த்தை.
படுத்திருக்கிறது தவறாங்க. படுத்திருக்கிறாருன்னு அப்ப நீங்க படுத்தீங்கன்னா அப்படி சொல்லுங்க, அவர் சாஞ்சிருக்கிறார், அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்திருக்கிறார் அப்படி சொல்லுவாங்க.
நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க, நல்லடக்கம் செய்யப்பட்டிருக்காங்க. ரெண்டு தலைவரும் குளத்துல படுக்க வச்சிருக்காங்கன்றது.
எதாவது தவறுன்னு ஒரு பட்டியல் போட்டு வெளியிட்டுருங்களேன், நான் அதெல்லாம் தவறு அப்படின்னு படிச்சுட்டு பேசுறேன். படுத்திருக்கிறத படுத்திருக்குன்னு தாங்க சொன்னோம். கடற்கரையில 8 ஏக்கர் எடுத்து புதைச்சது உனக்கு வழியே தெரியல. ஒரு கடற்கரை தமிழ் இன மக்களின் பொது சொத்து புதகுழி ஆக்குனது உனக்கு கோவம் வரல.
சார், உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை சொல்றதுல என்ன சார் நியாயம் இருக்கு?
என்னது
உங்கள் மீது ஒரு விமர்சனம் வச்சா மத்தவங்க செய்யற குறை காட்டி போறதுல என்ன இருக்கு? அவங்க மீதான விமர்சனம் அவங்க வைக்கிறாங்க.
இது? என்ன விமர்சனம்? ஒரு ஒரு மனுஷி படுத்திருக்காருன்னா படுத்திருக்காருன்னு சொல்ல முடியும் தம்பி. இதுல என்ன விமர்சனம்? உனக்கு என்ன பிரச்சனை? சரி, இனிமே நல்லா படுத்திருக்கல, அப்படியே அப்படியே சாஷ்டாங்கமா விழுந்து கிடக்குறாங்கன்னு வேணா சொல்றேன்.
சார், தற்போது நீங்க குறிப்பிட்டீங்க சங்க இலக்கியங்களை காட்டியிருக்கிறாங்க, நாங்க அந்த பாடலை எழுதுற அதெல்லாம் சொல்றீங்க. இப்போ திரும்பவும் அதே பாடல் நீங்க பொதுவெளியில பாடுவீங்களா, இல்ல இதுக்கப்புறம் நிறுத்திக் கொள்ளப்படுமா?
பாடுவேன். நிறைய பேர் இன்னைக்கு கூட போனேன், ஒரு தடவை பாடி கட்டிட்டு போனாரு ஒருத்தர். பாடிட்டு தான் வந்தேன்.
இதன் பிறகு அவங்க ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க.
உங்க குற்றச்சாட்டு குப்பையில போடுங்க தம்பி. குற்றச்சாட்டு என் மேல சொல்றதுக்கு நேர்மையும் தகுதி வச்சுட்டு வா. துரைமுருகன் பாடின பாட்டு உண்மையிலே அவருக்கு தெரியாது, அந்த பாட்டு தெரியாது. அந்த பாட்டை அவர் நான் பாடி தான் கேட்டுருக்கிறாரு. அந்த பாட்டுக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. அந்த பாட்டை இயற்றி அதை மெட்டமைத்து பாட வச்சு வெளியிட்டது வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அம்மையார் ஜெயலலிதா இருக்கும்போது பல நூற்றுக்கணக்கான மேடைகளில் அந்த பாடல் பாடப்பட்டது. இதே கருத்து சொல்லப்பட்டது. அன்னைக்கெல்லாம் இவங்களுக்கு வருத்தமோ கோபமோ இழிவோ அதெல்லாம் தெரியல. அதை திருப்பி நாங்க எடுத்து பாடும்போது ஐயோ அது அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு இதுல ஏதோ சண்டாளர் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னு. உண்மையிலே உங்களுக்கு நான் சொல்றேன், ஒரு உண்மையை பேசுறேன், சத்தியத்தை பேசணும்னு நினைக்கிறேன். எங்களுக்கு தெரியாது சண்டாளர்னு ஒரு சமூகம் இருக்கு தெரியும். எங்க கிராமங்கள்ல சிற்றூர்கள், குறிப்பா நாங்கெல்லாம் பிறந்த ராமநாத சிவகங்கையில சாதாரண சண்டாளப்பாவி என்னடா அப்படி பண்ணிட்ட, என்ன சண்டாளப்பல இப்படிலாம் பேசுறது இருக்கு. நீங்க படங்கள்லயே நீங்க பாத்தீங்க, அடி சண்டாளி உன் பாசத்தாலேன்னு என் தம்பி அமீர் எடுத்த படத்துலேயே பத்தி இருக்கு. அப்புறம் தம்பி சீபிராஸ் படத்துல சண்டாளி ஒண்ணுன்னு ஒரு பாட்டு இருக்கு. அப்போல்லாம் இவங்க பேசல. பாஞ்சாலங்குறிச்சி நான் எடுக்கும்போது என்னுடைய பங்காளி வடிவேல் அவர்களை வச்சு ஒரு நகைச்சுவையில அட சண்டாளா சண்டாளான்னு ஒரு வார்த்தையை பேசிடுவாரு. அப்ப எனக்கு தெரியாது, உண்மையிலே தெரியாது. படம் வெளியாகி ஓடும்போது எனக்கு கடிதம் வருது, இந்த மாதிரி எப்படி இது பண்ணி இப்படி சொல்லிட்டீங்க, உங்ககிட்ட அதை எதிர்பார்க்கல. அப்பதான் தெரியும், ஓ இந்த பேர்ல ஒரு சமூகம் இருக்கு போல இருக்கு அப்படின்னா. அப்ப நான் வருத்த கடிதம் எழுதுனேன், இனிமே இந்த மாதிரி பயன்படுத்துறது. அதுக்கப்புறம் நாங்க அதெல்லாம் பயன்படுத்துறது இல்லை. சலுக்கர்கள் சண்டாளர்கள்ங்கிற வார்த்தையெல்லாம் அதிகமா பயன்படுத்தினது ஐயா கருணாநிதி அவர்கள் தான். சங்க இலக்கியங்கள்ல மந்திரங்கள்ல என் திருமூலர் வரைக்கும் சண்டாளருங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்கார். கந்த சஷ்டி கவசத்திலே சண்டாளருங்கிற வார்த்தை. ஐயா கருணாநிதி அவர்கள் நீங்க பாருங்க, பாசப்பறவைகள் படத்தோட அந்த நீதிமன்ற இதுல அந்த சண்டாளங்கிற வார்த்தையை இவர் பயன்படுத்திக்கிறார். இது வந்து அண்ணா நாமம் வாழ்க என்று கூறிக்கொண்டே அவருக்கு பட்டை நாமம் சாற்றுகிற சண்டாளத்தனத்தை தமிழகம் இனியும் பொறுத்து கொண்டிருக்கார். அவர் முதலமைச்சராக இருக்கும்போது சேது சமுத்திர திட்டத்துக்கு எதிராக அதிமுக கருத்து சொன்னபோது பதிவு செஞ்ச வார்த்தை. திருப்பி அதெல்லாம் கொடுத்தது யார்? எந்த சண்டாளர்கள் கெடுத்தார்கள்? அதையெல்லாம் கெடுத்தது யார்? இந்த சேது சமுத்திர திட்டத்தை அமைக்க விடாம அதையெல்லாம் கெடுத்தது யார்? எந்த சண்டாளர்கள் அதை கெடுத்தது? இது யார்? ஐயா ஐயா எழுதுனது, ஐயாவே எழுதுனது. நீங்க இங்க பாருங்க, கந்த சஷ்டி கவசம் முதல்ல அதை எழுதினவர் மேலதான் நீங்க நடவடிக்கை எடுக்கணும். SC/ST act போடணும். இது பாருங்க, கனகபூசை கொள்ளும் காளியோடு அனைவரும் விட்டாங்காரரும் மிகுபல பேய்களும் தண்டியக்காரரும் சண்டாளர்களும் என் பெயர் சொல்லவும் இடி விழுந்தோடிட என்று கந்த சஷ்டி கவசத்துல வருது. சண்டாளர்னு நாங்க என்ன பண்ண, இருக்கிற பாட்டு, கள்ளத்தனம் செய்யும் காதகன் கருணாநிதினு இருக்கிற பாட்டு. நான் பாடல, என் தம்பி துரைமுருகனும் பாடல, அதை எழுதி வெளியிட்டது அதிமுக. அப்பெல்லாம் எங்க போய் படுத்துக்கிட்டு இருந்தீங்க? காதுல பஞ்சு வச்சு கவுந்து படுத்துக்கிட்டு இருந்தீங்களா? எங்க போச்சு? ஏதோ அதிகாரத்தில் இருக்கிறவன்னா அப்படியே ஐயோ எங்களை அசிங்கப்படுத்திட்டு, நீங்க பண்ண அக்கிரமமும் நீங்க இந்த உங்களுக்கு வாக்கு செலுத்தி வாழ வச்ச இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த துரோகங்கள் பட்டியலிட்டு பேசலாமா? யார் என் கூட வருது? அங்கிருந்தா வந்திருக்கேன். நான் புதுசா படிச்சுட்டு வர வேண்டியது இல்லை, நீங்க கற்றுக் கொடுத்ததெல்லாம். வாங்க தர்க்கம் செய்வோம். ஒரு பொது மேடை, நீங்க தான் நிறைய தொலைக்காட்சி வச்சிருக்கீங்க, வாங்க. உங்க வாடகை வாய்கள், உங்கள் வலையொலிகள், உங்கள் ஆதரவாய்ங்கிற வாய்கள்லாம் எப்படி பேசுதுன்னு ஒரு தடவை நீங்க கேட்குறீங்களா? மாண்புமிகு சட்ட அமைச்சர் ஐயா ரகுபதி அவர்கள் அவங்க கட்சிக்கு ஆதரவா பேசுற வலையொலியாளர்கள், யூடியூபர்ஸ், அவங்க பேச்செல்லாம் கேட்கறாங்களா? அவங்க எங்களையெல்லாம் கேவலமா பேசும்போது உங்களுக்கு இனிக்குது. நாங்க பேசிட்டா அப்படியே நெஞ்செல்லாம் புண்ணாயிருது, காதுல அப்படியே ஈயத்தை காய்ச்சி ஊத்துற மாதிரி உங்களுக்கு ஆயிருது. எங்களை திட்டும்போது உங்களுக்கு தேன் வந்து பாயுது. எப்படி இது? சண்டாளங்கிற வார்த்தையை என்ன நானும் துரைமுருகனும் கண்டுபிடிச்சு பேசுன மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. இன்னும் எத்தனை இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, திருமூலர் திருமந்திரம், திருமந்திரம் எங்க இருக்கு?
நாமக்கல் வந்து நாமக்கல் வந்து
இது எங்க தாத்தா நாமக்கல் கவிஞர் பாருங்க. சங்கரர் காசியில் அங்கென்ன சொன்னார், சண்டாளர் பக்தனும் தங்குரு வென்றார் என்று நாமக்கல் கவிஞர் பாடினாரு. திருமூலர் கூட
இது கம்பராமாயணம். கம்பராமாயணம்.
கம்பராமாயணம் பாருங்க. ஆதலும் யாகம் செய்யும் தலைவனாக சண்டாளர் அனைத்தலும் தகாத செயல்கள் சண்டாளர். சங்க இலக்கியம் முழுமைக்கு சண்டாளர். பழைய படங்கள் முழுக்க உரையாடல் சண்டாளர். அவ்வளவு கஷ்டமா இருக்குன்னா நான் அந்த சமூகம் சார்ந்த மக்கள்கிட்ட நான் அன்பா வென்றேன். சாணாரெல்லாம் நாடாரான மாதிரி, பல்லரெல்லாம் தேவேந்திரரான மாதிரி, கள்ளர் மறவரெல்லாம் அகமுடையெல்லாம் தேவரான மாதிரி, இப்படி மாறி இருக்குல்ல.
அவ்வளவுதானே. வேற பேர் வச்சிருவோம். சின்ன மேளம்னு இருந்தது இசை வேளாளர்னு ஐயா கருணாநிதி அவர்கள் அவர் வந்தபோது பேர் வச்ச மாதிரி நீங்க சொல்லுங்க, வச்சிருவோம். இல்லைன்னா நாங்க வந்து மாத்திடுறோம். எதுக்கு இவ்வளவு கஷ்டம்? இதெல்லாம் யார் தீ வச்சு கொடுத்தீங்களா? திருமந்திரத்தை இல்ல கந்த சஷ்டி கவசத்தை இல்ல ஐயா கருணாநிதி முதல்ல அவர் மேல நடவடிக்கை எடுத்துட்டு எங்க மேல எடுங்க. ரொம்ப பாயிறீங்க, ரொம்ப துள்ளுறீங்க.